மேடம், தமிழ்நாடு உதவிக்கரத்தில் ஒரு போட்டியில் இருக்கீங்க, ஒரு மாற்றுத்திறனாளிக்கு நிறைய காரியம் பண்ணியிருக்கீங்க. இப்போ வான் நிலா என்ற சமூக சேவை மையத்தில் பண்ணிருக்கீங்க இல்லையா, ஒரு தலைவியாக இருந்து செயல்படுறீங்க. உங்கள் ஆரம்ப கால வாழ்க்கையை பற்றி சொல்லுங்கள், உங்கள் பேரோட ஆரம்பிங்க.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் செல்வி. நான் எர்ணாவூரில் இருக்கிறேன். நான் சிறு வயதில் இருக்கும்போதே நான் ஸ்கூலில் ரொம்ப சுட்டித்தனமாக இருப்பேன். அப்போ ஸ்கூலில் வந்து கீழே வந்து கால் கொஞ்சம் எனக்கு தாங்கி நடக்கும் லைட்டாக, அவ்வளோதான். அந்த மாதிரி இருக்கும்போது நான் படிக்கிற ஆரம்ப காலத்தில் இருந்தே எனக்கு எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு சுபாவம் எனக்கு இருந்தது. அது மாதிரி இருக்கும்போது எனக்கு 2003 வந்து எனக்கு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடெண்ட் ஆன பிறகு தான் எனக்கு கால் வந்து ரொம்ப இதுவாகிடுச்சு. நான் ஒரு ஸ்டிக் வச்சு நடந்துட்டு இருந்தேன். இப்போ நான் 2 ஸ்டிக் வச்சு நடக்கிறேன். அதோட மாத்திரமே நான் ஸ்கூலில் படித்த காலகட்டத்தில் வந்து என்னோட ஸ்கூல் வந்து 5ஆம் வரைக்கும் மட்டும்தான் இருந்தது. அதுக்கப்புறம் 8th standard வந்தது. இப்போ +2 வரைக்கும் அந்த ஸ்கூல் இருக்குது. நான் ஒவ்வொரு வருஷமும் வந்து அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக வேண்டி நலத்திட்ட உதவிங்க பண்ணுவேன்.
சுதந்திர தினத்துக்கும் குடியரசு தினத்துக்கும் அந்த பிள்ளைங்களுக்காக வேண்டி முதல் முதல்ல அந்த ஸ்கூல்ல லட்டு போட்டு கொடுத்தது நாங்க தான். அது 2005ல நாங்க கொடுத்தோம் அதை. அது அப்ப அந்த தாமோதர சார்ன்னு சொல்லி ஒரு ஹெட்மாஸ்டர் இருந்தாரு. ரெண்டாவது வந்து அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்காக வேண்டி யூனிஃபார்மு, ஜாமெட்ரி பாக்ஸு, நோட் புத்தகம், பேனா, பென்சில் எல்லாமே நான் ஒவ்வொரு வருஷமும் அந்த ஸ்கூல்ல வந்து நான் விநியோகம் பண்ணுவேன். அது மாத்திரம் இல்லாம நான் வந்து பக்கத்துல அருகாமையில இருக்கிற எண்ணூர், பவுண்டரி, அசோக் லேலண்டு, MRP அந்த கம்பெனிகளில இருந்து பிள்ளைங்களுக்காக வேண்டி அந்த மத்தியானம் ஒரு வேளை வந்து சாப்பாடு எடுப்பேன். அவங்க வடை பாயாசத்தோட ஸ்வீட்டோட எங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க. பிள்ளைங்கள்லாம் சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாம சத்துண குழந்தைங்களுக்காக வேண்டி முதல்ல சந்தன கலர் சட்டையும் மெரூன் கலர் பாவாடையும் 12 குழந்தைங்களுக்கு எங்க ஊர்ல இருக்கிற பால்வாடி குழந்தைங்களுக்காக வேண்டி முதல் முதல்ல நான் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி கொடுத்துட்டேன். அது மாத்திரம் இல்லாம நான் பவுண்டரி லைன்ல சாப்பாடு இருக்கும்போது அவங்க கேட்பாங்க, நீங்க எதுக்கு இதை பண்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நான் சொல்லி கேட்பேன், நான் படிச்ச ஸ்கூல் அது, எனக்குள்ள அந்த பாரம் இருந்தது. நான் படிச்ச ஸ்கூல் இன்னைக்கு வளர்ந்துருக்கிறதுனால வேண்டி அந்த ஸ்கூல்ல ஏதாவது செய்யணும்ன்ற ஒரு ஆர்வம் எனக்கு இருந்தது. அப்போ அவங்க கிட்ட நான் கேட்டேன், சார் உங்ககிட்ட நான் வேற எதுவுமே கேட்கலையே, ஒருவேளை சாப்பாடு தானே அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து மேனேஜ்மெண்ட் அப்படியே என்னை பார்த்தாங்க. பார்த்துட்டு அதுல இருந்து லைலான் பவுண்டரி நான் எப்போ போய் அவங்க கிட்ட சாப்பாடு கேட்கறனோ நான் சாப்பாடு தான் கேட்பேன். ஆனா அவங்க எல்லா விதமான ஆகாரத்தோடு கொடுத்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா அது 2007ல கடைசி நிமிஷம் இருக்கும்போது அது வந்து நான் இது மாதிரி செய்யறது வந்து அநேக கட்சிக்காருக்கு வந்து பிடிக்கல. அவங்க என்ன பண்ணாங்க, நான் ஜாமெட்ரி பாக்ஸ் எல்லாத்தையும் நான் கொண்டு வந்து அவங்களுக்கு கொடுக்கும்போது குழந்தைங்களுக்கு கொடுத்துற மீதி இருக்கும்போது அவங்க கபடி மேட்ச் மற்ற ஏதாச்சும் அவங்க பண்ணும்போது இந்த பொருள்கள்லாம் கொண்டு போயிட்டு அவங்க கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்க சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால வந்து என்ன பண்ணிட்டேன், அந்த ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு நான் கொடுக்கறது நான் நிறுத்திட்டேன். அந்த வருஷம்தான் குழந்தைங்களுக்கு செருப்பு கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த போது கவர்மெண்ட் அவங்களுக்கு அந்த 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 வருஷம் அவங்களுக்கு செருப்பு கொடுத்துட்டாங்க. அது ரொம்ப எனக்கு சந்தோஷமா இருந்தது. நான் எதை செய்யணும்னு நினைக்கிறனோ அப்ப யாராவது ஒருத்தர் அதை செஞ்சு முடிச்சிடறாங்க. அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான்.
ஸோ இவ்வளோ காலகட்டத்தில்
அதுக்கப்புறம் எனக்கு
ஸோ இவ்வளோ நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க. அந்த வான் நிலான்னு ஒரு சங்கம் ஆரம்பிச்சிங்க, அது எதுக்காக அது ஆரம்பிச்சு?
2003ல எனக்கு ஆக்சிடென்ட் நடந்தது. ஆக்சிடென்ட் நடந்த பிறகு நான் வீட்டில் இருந்தேன். அந்த சமயத்துல வந்து உறவுகள் எல்லாரும் என்னை கைவிடப்பட்ட நிலையில நான் காணப்பட்டேன். சொந்தம் பந்தங்கள் எல்லாமே அதுக்கு முன்னாடி எல்லா விஷயத்துக்கும் என் குடும்பத்துல இருக்க எல்லாரும் செல்வி வந்தாதான் எல்லா காரியம் நடக்கும் அப்படின்றதுக்காண்டி எல்லாரும் இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி எனக்கு நடை இல்லாம இருந்ததுனால வேண்டி இவளுக்கு எங்க போனாலும் நாம தானே செலவு பண்ணன்ற ஒரு மோட்டிவ்ல அவங்க எல்லாரும் என்ன ஒதுக்கப்பட்ட நிலையில இருந்தேன் நான். அப்பதான் நான் வந்து வெளியில, ஆனா எங்க அம்மா என்னை ரொம்ப வருத்தப்பட்டு கஷ்டப்பட்டு என்னை தூக்கிட்டு போவாங்க. அந்த கால் அவங்க முட்டியில் அடிக்கும் போது எங்க அம்மாவால நடந்து போக முடியாது. அந்த பொம்பளை பிள்ளையாச்சே, இந்த பிள்ளை இப்படி இருக்குது அப்படின்றதுனால வேண்டி எங்க அம்மா தான் என்னை ஊக்குவிச்சாங்க. எங்க அம்மா தான் என்னை 10ஆம் கிளாஸ் வரைக்கும் படிக்க வச்சாங்க. அதனால வேண்டிதான் இன்னைக்கு நான் வெளி உலகம் வரத்துக்கு ஒரு வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அதோட மாத்திரம் இல்லாம நான் அப்போ அந்த காலகட்டத்துல வந்து நான் மாற்றுத்திறனாளிகளுக்காக வேண்டி எல்லாருக்கும் நலத்திட்ட உதவிங்க செய்யணும் அப்படின்னு நானே தனிப்பட்ட முறையில எல்லாருக்கும் நான் செஞ்சுட்டு இருந்தப்போ, அப்போ ஒரு 25 பேர் எங்களுக்கு ஒன்னா நாங்க இருந்தப்போ டிஏபி வரதுக்குட்டி சார் உதவிக்கரத்தை பத்தி எல்லாமே சொன்னாங்க. அவர் யாருன்னே எனக்கு தெரியாது. அவரை போய் நாங்க பார்க்க போனோம். அப்ப 25 நபர்களோட தான் நான் வரதுக்குட்டி சாரை போய் பார்க்க போனோம். எதுக்காக போய் பார்க்கணும், ஒரு சங்கத்துக்கு ஒரு நிரந்தரமான இடம் வேணுன்றதுக்காக நாங்க போனோம். அப்போ வரதுக்குட்டி சார் சொன்னா, இல்லை இவ்வளவு பெரிய சங்கம் வச்சிருக்கேன், எனக்கே நிரந்தரமான ஒரு இடம் இல்லைம்மா, நானே வாடகத்தெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமேட்டு நான் அந்த உதவிக்கரம் வரதுக்குட்டி சார் நான் வந்து நான் தொடர்ந்து அவர் போய் சங்கத்துல போய் நான் சேர்றதுக்கு ஆரம்பிச்சேன். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நான் அந்த உதவிக்கிறதுக்காக வேண்டி அப்போ வந்து மாம்பழம் கிருஷ்ணமூர்த்தி தெருவில் இருந்தது. அப்போ ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாங்க போயிடுவேன். எல்லா விஷயத்துலயும் எனக்கு வரதுக்குட்டி சார் என்னை முக்கியத்துவம் கொடுப்பாரு. அப்ப எங்கேயாச்சும் இது பண்ணும்போது அவங்க போகணும்னு சொல்லும்போது ஒரு பேட்டி கொடுக்கணும், ஒரு சன் டிவியில பேட்டி கொடுக்கணும். இணையதளத்தை பத்தி எனக்கு முதல் முதல்ல எனக்கு தெரியாது. அப்ப இணையதளத்துல வந்து பேட்டி கொடுக்க முதல் முதல்ல என்னை ஊக்குவிச்சது எங்க வரதுக்குட்டி சார் தான். அதுக்கு பிறகு நான் வந்து 2005 வந்து மாநாடு நடத்தினாங்க வரதுக்குட்டி சார். அந்த மாநாட்டுல இருந்து தனிப்பட்ட மாதிரி எனக்குள்ள ஒரு ஆதங்கம் இருந்தது, எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்கலையே, ஏதாச்சும் பண்ணணும். அடிக்கடிக்கு நான் வரதுக்குட்டி சார்கிட்ட நான் கேட்பேன், பேசுவேன். ஆனா அங்க வரவங்களுக்கு எல்லாமே, ஆனா இந்த பக்கத்துல யாருக்குமே அதை செய்ய மாட்டாங்க. ஏன்னா அந்த சிட்டிக்குள்ள அந்த பக்கம் இருக்கிறதுனால எல்லாரும் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நானே இதுக்குள்ள நான் ரோட்ல போகும்போது ஒரு இடத்துல ஒரு போஸ்ட் ஒரு இது பார்த்தேன். அப்பொழுது அந்த போஸ்டுக்கு வந்து வானிலான்னு சொல்லி ஒரு பேர் வச்சேன். வானிலான்னு ஒரு பேர் வச்சு, வானிலான்னு பேர் எதுக்காக வச்சேன்னா, நாங்க எல்லோரும் கூட சேர்ந்து நாங்க வந்து கீழ்த்தளத்திலிருந்து மேல் நோக்கி எங்களால போக முடியாதுன்னு சொல்லி தான் எல்லாரும் சொன்னாங்க. அப்போ கலைஞர் வந்து எங்களுக்கு வந்து மாற்றுத்திறனாளி என்று சொல்லி பேர் வச்சாங்க. அதாவது நாங்க மாற்றுத்திறனாளி என்ற பேர்னால நாங்க எல்லா விதத்திலையும் நாங்க மாற்றுத்திறனாளி நாங்க பேச செய்ய செயல்படுகிறோம். மாற்றுத்திறனாளி செய்யாத எந்த விதமான செயல்பாடுகளும் வேலைகளும் எதுவுமே கிடையாது. நார்மலான செய்யறவங்க செய்யற வேலைகளை மாற்றுத்திறனாளிகளும் நாங்களும் அதை செய்யறோம். அவங்க என்ன அச்சீவ் பண்றாங்களோ அதையும் நாங்க அச்சீவ் பண்றோம். அதனால வேண்டி நாங்க அந்த வானிலா என்ற பேரை வச்சு என் வீட்டாண்ட இருக்கிறது அநேக மாற்றுத்திறனாளிகளுக்கு நான் நலத்திட்ட உதவி செஞ்சேன். கொரோனா காலத்துல 2020 48 குடும்பங்களுக்கு அவங்களுக்கு நலத்திட்ட உதவிகள் ஒரு மாசத்துக்கு அரிசி பருப்புல இருந்து மளிகை பொருள் மொத்தமா நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அதோட ஒரு நாள் வந்து வரதக்குட்டி சார் வந்து சானிடைசர், கை கிளவுஸு, மாஸ்க்கு எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி, அவர் இங்கேருந்து கொடுத்து ஒரு ஆளுக்கு 10 கிலோ அரிசி கொடுத்து உளுத்தம்பருப்பு முதல் கொண்டு எல்லாமே சார் கொடுத்து அனுப்புனாங்க. 2 முறை சார் கொடுத்தாங்க, அதை கொண்டு வந்து கொடுத்தாங்க. அது மாத்திரம் இல்லாம ரெயின்போன்னு சொல்லி ஒரு ட்ரஸ்ட் இருக்குது, அந்த சார் மூலியமாவும் நாங்க வாங்கி உதவிகள் கொடுத்துருக்கிறேன். அதோட மட்டும் இல்லாம
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.